போன வீடியோனுடைய தொடர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கணக்கு போடு, தொண்ணூற்றேழு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரப்போகுது. முப்பது வருஷத்துக்கு கிட்ட வரப்போகுது. ரெண்டு வருஷம் கம்மின்னு கூட வச்சுக்கோ. முப்பது வருஷத்துக்கு முன்னாலே எதிர்த்து நின்னவன் நான் அரசாங்கத்தை. அப்போ நியாயமான முறையில் ஒரு பொண்ணு செத்துட்டு பாம்பு கடிச்சு, அந்த தலைமை ஆசிரியர் என்ன சொல்கிறான், நாங்கள் போய் கேட்டால், நான் போய் கேட்குறேன் இந்த மாதிரி நீ யார் அப்படின்னு கேட்டான். நான் ஓல்டு ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்கிறேன். அதுக்கு அவன் பதில் சொல்கிறான், அந்த பொண்ணு இங்கே படிக்கல அப்படின்னு சொல்லிட்டான். பிடிக்கலன்னு சொல்லி என்னை வெளியே அனுப்பிச்சு கேட்டை போட்டு வரான். அதான் நான் சொன்னேன், கேட்டுக்குள்ளே சிவங்கழுத்தில் இருக்கிற நல்ல பாம்பு கேட்டுக்கு வெளியே வந்தேன்னா என்ன நடக்குன்னே தெரியாதுன்னு நானே எச்சரித்தேன். கண்ணா பின்னான்னு கத்தினேன் அசிங்கமான வார்த்தையில். பயமா எனக்கு பார்த்தா அவனுக்கு அட்டண்டன்ஸ்க்கே ஸ்பெல்லிங் தெரியாது, எம்ஏ எம்எல் அவன் நாய் வரதராஜன்னு பேர் அவனுக்கு. அந்த டைமில் வந்து ஹெட்மாஸ்டர் இருந்தவன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அவன் சொல்கிறான், அந்த பொண்ணு ஸ்கூல்லே படிக்கலன்ட்டான். பார்த்தா வெளியே வந்து ஒன்றரை மணி நேரம் நிறுத்தின இல்லை, டிராஃபிக்காக ஓடியாரில் பிச்சை எடுத்துக்கினேன். போலீஸுக்கு ஃபோன் பண்ண, போலீஸ் வந்தேன்னா என்ன பண்ணிச்சு என்ன கெஞ்சினானுங்க டிராஃபிக் ரிலீஸ் பண்ணு. அப்போ நான் என்ன கேட்டேன் தெரியுமா, பொண்ணு படிக்கலைன்னு சொன்னல, ஐடென்டி கார்டு காமிச்சேன். இவனை என்ன பண்ணலான்னு கேட்டேன் ஹெட்மாஸ்டர். அந்த மாதிரி எவிடன்ஸோடு பேசுவோம் நான். ஒரு விஷயம் கேட்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரேன், உங்கள் முறைப்படி வரேன். என்னை வந்து என்னானே பார்க்கல, அதை என்னானே கேட்கல. நீ போய் சோழவரம் ஸ்கூலில் படி, அட்மிஷன்ஸ் பர்மிஷன் வாங்கி அங்கே போட்டுக்கன்ற, அலமாதியில் போட்டுக்கன்ற, யார் ஏதோ உள்ளக்கிற எல்லாம் தான் சொல்கிறான். எல்லாம் அது என்ன போஸ்டிங்கில் இருக்கிறான்னு கூட தெரில. சப் இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து கரெக்ட் தான் சார் நீங்கள் சொல்கிறது. இன்ஸ்பெக்டராண்ட கேட்டேன், இதுக்கெல்லாம் பர்மிஷன் தர முடியாதுன்ட்டாரு. குடுகாட்டி போங்க வேறு விஷயம். சாராவுக்கு கொடுக்குறீங்களா? தோல் மேலே கை போட்டுன்னு வளர்த்துறீங்களா? மணல் கொள்ளை அடிக்கிறோம் தோலில் கை போட்டுன்னு வளர்த்தீங்களா? என் கட்சி சார்பில் சொல்லியிருக்கேன். என் கட்சி பேர் என்ன தெரியுமா? அனைத்து இந்திய மாணவ மாணவியர் கூட்டமைப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு கழகத்தின் நிறுவனர். யூனிஃபார்மில் யாருன்னா லஞ்சம் வாங்குறது பார்த்துட்டாங்க பார்த்தா ஜட்டி கூட எல்லாத்தையும் எதிர்வான்னு சொல்லிக்கிறேன். ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஒரு இன்சிடெண்ட் நடந்து என்னை தூக்கி உள்ளே வச்சானுங்க வச்சானுங்க வச்சிட்டேன். அது வேறு விஷயம். அப்புறம் என்ன நடந்தது அது தெரியுமா? எல்லாம் முடியாது பொட்ட பசங்கடா, நான் தான் சொல்கிறேன்னே. பார்த்தா நீங்கள் யாரானா ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. நீங்கள் ஜனத்துக்கு முன்னால் நீ என்னடா பண்ணுறவ? ஜனம் என்ன எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, நீங்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறீங்க? ஓனா வரான் ஒரு எஸ்பி, தான் இந்த அஜித்குமார் வாழ்க்கை மரியாதையாக போயிடுங்க, அவள் தான் இல்லைண்ணா எப்போ எல்லாம் கத்தனோடனே அவன் ஓடி போடுறான். என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? அந்த மாதிரி எதுக்காக சொல்கிறேன், முறைப்படி ஒரு பர்மிஷன் கேட்டு போகிறான். எனக்கு இவன் சொல்லி கொடுக்குறான் சோழவரம் ஸ்கூலில் போய் போட்டுக்க. அதனால் இதோட முடிக்கிறேன். நீங்கள் பார்த்து நீங்களே நியாயம் சொல்லுங்கள் பொதுமக்களை.